பக்கமாக.
இன்றைக்கி ஆடி மாதம் தேங்காய் சுட்டலாம்னு சொல்லிக்கிட்டு மொள மொளன்னு பச்சரிசி ஒரு பச்சரிசி ஒரு சேரை, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு இல வறுப்பாக வறுத்து வச்சுட்டேங்க. வறுத்துட்டு நல்லா லைட்டாக ஒரு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இல வறுப்பாக வறுத்துக்கலாம். அப்புறம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுங்க பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு ஒரு சேரை, அதை லைட்டாக கொஞ்சம் இல வறுப்பாக வறுத்துக்கோங்க. அதை வறுத்துட்டு கொஞ்சம் வறுவட்டதையும் எள் எள்ளு ஒரு எள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். அதனால் எள் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா இல வறுப்பாக மிதமான சூட்டில் இல வறுப்பாக வறுத்துருங்க. வறுத்தாச்சு. இது எல்லாம் நாலும் சேர்த்து மிக்சியில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். அரைச்சி அதுக்குள்ளே போடுறதுனால இது வந்து பூரணத்துக்காக நம்ம இதை தயாரிக்கிறோம். இதுக்கு ஏலக்காய் ஒரு நாலு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம தேங்காய்க்கு உண்டானது பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து சீவிக்கோங்க. சீவி இதில் மூணு கண்ணில் ஒரு கண்ணை நம்ம ஓட்டை போட வேணும். இப்போ நல்லா அப்படி கொத்தி விட்டு நல்லா லைட்டாக கொத்துங்க. ஒரு கம்பி விட்டு நல்லா ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்படி நல்லா ஓட்டை போட்டு அந்த குச்சியும் அது கரெக்டாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு ஓட்டை போட்டுக்கோங்க. யாரெல்லாம் ஆடி மாதம் நாங்களும் தேங்காய் சுட்டோம் அப்படிங்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சுட்டது எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஏதோ ஃபஸ்ட் டைம் செய்கிறோங்க, எங்களுக்கு செய்யவே தெரியாது. கேட்டுட்டு வந்து செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் இது. நாட்டு சர்க்கரை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் சர்க்கரை கொஞ்சம் வந்து உண்டுனா இருந்துச்சு, கொஞ்சம் அளவு அதிகமாக இருந்ததுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தியே ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கிற போது நம்ம போட்டோம்னா கொஞ்சம் வேக்காடாமல் இருக்குது, வாய்க்கு அடிபடும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம். பாருங்கள், இதில் எவ்வளோ தூரம் நப்ப முடியுமோ போட்டெல்லாம் நல்லா நப்பியாச்சுங்களா. அந்த தேங்காய் தண்ணி அதிலே ஊற்றிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி குச்சி நல்லா செட் ஆகிற அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இனி அடுத்தது அடுப்பில் போய் சுட்டுறலாம். பாருங்கள், ஆனால் வந்து ஒரே பக்கமாக வச்சிருக்கக்கூடாது, திருப்பி திருப்பி சுடணும். ஒரே பக்கமாக இருந்தால் தீஞ்சு போயிருங்க. திருப்பி திருப்பி சுடுங்க. இப்படி சுட்டுக்கோங்க. இன்னும் திருப்பி திருப்பி சுட்டிங்கன்னா பாருங்கள், ஓரளவுக்கு சுடு வெந்து வந்துக்கிட்டே இருக்குது. சுடலை முழுசாக, ஓரளவுக்கு பக்கம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வெடிப்பு வந்துடுச்சு பாருங்கள். தேங்காயில் அப்படியே வெடிப்பு வருது. இன்னும் அந்த மணம் வரணும். குமு குமுன்னு அப்படியே ஒரு மணம் காற்றுல வீசும் பாருங்க. மணம் வந்தால் தான் நிறுத்தணும். பாருங்க, சுட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். சுட சுட இருந்துச்சு.
எப்படி இருக்குன்னு தெரியல.
சரி, வீடியோக்கோசரம் நாங்கள் சூடாகவே ஓப்பன் பண்ணி பார்த்துடலான்ட்டு ஓப்பன் பண்ணோம்.
ம் எப்படி இருக்கு? சூ
நல்லா சூடுங்க,
ஆ மனசு ஓகுதே மனம்.
சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை, அமேசிங்காக இருந்துச்சு. சூப்பர் அமேசிங்காக இருந்தது. ம்.